My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது வியர்வை Anatomy, அதாவது உடற்கூறியலை பற்றி பேச போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டன் அழுத்துறதில்ல. தயவு செஞ்சு ரெண்டையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். Thank you. என்னங்க திடீர்னு வியர்வையை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னா, வியர்வை எப்படி வருது, இது ஏன் வரல ஒரு சிலருக்கு, இது எந்தெந்த காரணத்தால் அதிகமாக வருது, இல்லை பல காரணங்கள் இருக்குது. இதுக்கு பொதுவாக வியர்வைன்னு அப்படின்னு வரும்போது ஏன் நாத்தம் நாறுது, ஏன் நாத்தம் நாறலை, இதெல்லாமும் இருக்குது. இப்போ இந்த வியர்வையை பற்றி நான் சொல்லும்போது முதல்ல வியர்வைனா என்னன்னாங்க, 99% நீராலையும் 1% வந்து சோடியம், பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற வேறு சில பொருள்களாலையும் ஆனது. இது இந்த வியர்வை உப்பு கரிக்கிறதுக்கு காரணம் நம்முடைய இந்த சோடியம் அதிகமாக இருக்கிறதால தான். இந்த சோடியம் எதுக்காகன்னா, நம்ம வியர்வைனா வெப்பத்தை தணிப்பதற்காக இது பயன்படுத்தப்படுது. இது வியர்வை குழாய்கள் வழியாக உள்ள வந்து வருது. இது லிவரும் கிட்னியும் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. புரியுதுங்களா? இப்போ நம்முடைய உடல் வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு லிவரும் கிட்னியும் பயன்படுத்தப்படுது. அதுக்கு அடுத்தது இந்த உடல் ஏன் அதிகமாக வேர்க்குது அப்படின்னா, ஒரு சிலருக்கு மரபணு காரணமாகவும் வியர்வை அதிகமாக வேர்க்கும். புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு வேர்வை இல்லைன்னா ஒரு சிலர் மரபணு காரணமாகவும் வேர்வை இல்லாமல் இருக்கலாம். டாக்டர்ஸை போய் பார்க்கறது நல்லது, இவங்க ரெண்டு பேருமே. அதுக்கு அடுத்தது இந்த வியர்வை இந்த குழாய்கள் வழியாக வரும்போது ஏன் நாத்தம் நாறுது அப்படின்னு ஒரு சிலருக்கு எண்ணம் வரும். இந்த வியர்வை வெளியே வரும்போது நம்மளோட வெளியில் இருக்கக்கூடிய தோல் மேலே இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் என்ன ஆகும்னா சேர்ந்து அதை உடைக்குது. அதை உடைச்சும் போது நம்ம உடம்புலேயே நாற்றம் ஆகுது. குறிப்பாக அக்கு, கவுட்டி போன்ற இடங்களில் அதிகமான நாற்றத்தை கொடுக்கும். மற்ற இடங்களில் அந்தளவுக்கு நாற்றம் இருக்காது. இது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகு தான் அது வரும். அதாவது பருவமடைந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்மெல் வரும், மற்றவங்களுக்கு வராது.
புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது நம்முடைய பொதுவாகவே வெயிட் லிஃப்ட் தூக்குறவங்க அவங்களுக்கெல்லாம் இது நம்ம உடம்பை வேர்வை அதிகமாக வரும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இதனால் நம்முடைய உடல் சுறுசுறுப்பாக இருக்கலாம், ஆனால் இதில் வந்து என்ன வரும்னா நச்சுத்தன்மை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது தவறு. அது நச்சுத்தன்மையெல்லாம் போகாது. அதிகமாக வேர்வை வேர்த்துனாலும் அதுவும் நம்ம உடம்புக்கு தீங்கு தான் விளைவிக்கும். புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு நான் நிறைய நேரம் ஓடுறேன், வியர்வை அதிகமாக வெளியேக்கிறேன், வெயிலில் நிற்கிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறது உங்களுடைய நச்சுத்தன்மை வெளியேறாது, உங்களுடைய தீங்கு தான் இது விளைவிக்கும். புரியுதுங்களா? இப்போ அதுக்கடுத்து நம்முடைய உடல் அதிக வெப்பத்தால் இது வெளியாகுது, இது குழாய்கள் வழியாக வெளியாகுது. அதுக்கடுத்தது இந்த வியர்வை எப்பப்போ அதிகமாக வெளியாகும் அப்படின்னா நம்முடைய திடீர் பயம், திடீர் பதட்டம், ஹார்ட் அட்டாக், அதுக்கடுத்தது வேறு சில காரணங்களால் இது நம்முடைய உடலை வியர்வை அதிகமாக வெளியேறும். அதனால் வேர்வை வரும்போது அதிகமாக வருதுன்னா இதுக்கு காரணங்களும் தெரிஞ்சுக்கணும். ஹார்ட் அட்டாக் வரும்போது குமட்டலோடு சேர்ந்து இந்த வேர்வை வந்துன்னா அது ஹார்ட் அட்டாக்னு அறிகுறி பெரும்பாலும் பெண்களுக்கு தான் வரும். அப்படி வந்துன்னா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் நீங்கள் காட்ட வேண்டியது உங்களுடைய கடமை. இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து, ஹார்ட் அட்டாக் வரும். அதுக்கடுத்து நம்முடைய உடல் வெப்பத்தை தணிக்கிறதோட மட்டும் இல்லை, நம்முடைய உடலில் தீங்கு அதிகமான சோடியம் வெளியேறாமல் தடுக்கிறதுக்கும் இது இந்த வேர்வை பயன்படுத்தப்படுது. புரியுதுங்களா? பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.